Hello friends, welcome to Deiva study centre. Today topic மூன்றெழுத்து சொற்கள்.
அ இம் மா அம்மா. அ இப் பா அப்பா. இ இன் ஜி இஞ்சி. உ ண வு உணவு. த இம் பி தம்பி. தா இத் தா தாத்தா. பா it D பாட்டி. சி இத்தி சித்தி. ஈ ச இன் ஈசன். ஈ இட்டி ஈட்டி. கோ இக்கு கொக்கு. அ இன்பு அன்பு. கரடி கரடி. பா இக்கு பாக்கு. ப இர் பயிர். ப இத்து பத்து. வா இத்து வாத்து. க ணி னி கணினி. வ இண்டி வண்டி. செ யயில் செயல். கோ இ இல் கோயில். இ ட இம் இடம். சோ இத்து சொத்து. க ட இல் கடல். வே இற்றி வெற்றி. ப ற வை பறவை. கு இ இல் குயில். பா இட்டு பாட்டு. ப ட கு படகு. ப ண இம் பணம்.
வீ ர இன் வீரன். ம இ இல் மயில்.
பொ ரு இல் பொருள். ஆ இண்டு ஆண்டு. ப ட இம் படம். கு ந இம் குணம். வ ய இல் வயல். ந இன் டு நண்டு. ம லை மலை. நி ல இம் நிலம். கு ள இம் குளம். வா ந இம் வானம். மே க இம் மேகம். மூ இச்சு மூச்சு. அ ரு வி அருவி. க ந இல் கனல்.
க ழு கு கழுகு. அ இம் பு அம்பு.
அ ரி சி அரிசி. ப இம் பு பாம்பு. த இ இர் தயிர். கி ந று கிணறு. க ட இன் கடன். வ ய து வயது. பே இச்சு பேச்சு. நே ர இம் நேரம். ச it tie சட்டை. கு தி ரை குதிரை. கா வ இல் காவல். ப ச இம் பாசம். உ ற வு உறவு. க இல் வி கல்வி. ச ல வு செலவு. ம ந இம் மனம். வ லி மை வலிமை. கா இற்று காற்று. ப இன்றி பன்றி. ப ரி சு பரிசு. பா ல இம் பாலம். ப ல இன் பலன். கு இன் று குன்று. த ட இம் தடம்.
ப ல இம் பழம். மூ இன் று மூன்று. இ ர வு இரவு. ப க இல் பகல். நி ல வு நிலவு. பு இற்று புற்று. வ ர வு வரவு. மு ர இன் முரண். வி ர இல் விரல். அ ர இன் அரண். ந இன் றி நன்றி. த ர இம் தரம். த வ இம் தவம். து நி வு துணிவு. பா ந இம் பானம். ஓ இன் று ஒன்று. ஐ இந்து ஐந்து. தோ ழி இல் தொழில். ஏ இட்டு எட்டு. வே க இம் வேகம். அ ழ கு அழகு. மு இட்டை முட்டை. தி ற மை திறமை. சு வ இர் சுவர். நி ர இம் நிறம். வே இல் லை வெள்ளை. கு இப் பை குப்பை. மூ இக்கு மூக்கு. Thank you for watching. Please like, share, subscribe my channel. Keep support my channel.